கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிகாரம் ஒன்பது வசனம் முப்பத்தி நான்கு. பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கென்று உண்மையாய் வாழ்ந்து அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவர் விரும்புகிறபடி வாழ்வோமானால் நம்மை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பேதுரு தன்னுடைய ஊழிய பிரயாணத்திலே அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனபோது அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு அந்த மனுஷனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். அதை கண்ட லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருக்கிறவர்கள் கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள் என்று அப்போஸ்தலர் ஒன்பதில் சொல்லப்பட்டுள்ளது. பேதுருவை குறித்து நாம் பார்ப்போமானால், கர்த்தர் என் பின்னே வா என்று அழைத்த போது தன் படகை விட்டு கர்த்தருக்கு பின் சென்றார். கர்த்தரோடிருந்து அவரிடத்தில் கற்றுக்கொண்டார். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய கொண்டு போன போது பயந்து அந்த நேரத்திலேயே அவரை மூன்று முறை மறுதலித்தான். பின்பு அதை உணர்ந்தவனாய் மிகவும் துக்கப்பட்டு கர்த்தரிடத்தில் மனம் வருந்தி அழுதார். அவருடைய ஊழியத்தை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டுள்ளது. எட்டு வருடமாய் திமிர்வாதமாய் கை கால்கள் செயலிழந்து படுக்கையில் இருந்த அந்த மனிதனை பார்த்து விசுவாசத்தோடு கர்த்தர் உன்னை குணமாக்குகிறார் என்று சொல்லி இனி எழுந்து நட என்று சொன்னபோது பேதுருவின் வார்த்தையிலே கர்த்தர் கிரியை செய்தார். பேதுருவை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்தார். அதை கண்டு அங்கு இருந்த ஜனங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கின்றோமா? நம்முடைய வார்த்தையிலே விசுவாசம் காணப்படுகின்றதா? நாம் பிறருக்கு உதாரணம் உள்ளவர்களாய் வாழ்கின்றோமா? இல்லை பிறரை துக்கப்படுத்துகிறவர்களாய் வாழ்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கென்று உண்மையாய் நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். நம் நடுவில் இருக்கிற ஜனங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பத்தக்கதாய் நம்மை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். ஆகவே கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அநேகரை அவருக்கு நேராக திருப்பும் பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக.
Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு தந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்மை விசுவாசித்து உம்மிலே நாங்கள் பற்றி கொண்டு உமக்கென்று வாழ்கிறவர்களாய், அநேகருக்கு சாட்சியாய் வாழ்கிறவர்களாய் எங்களை நீர் எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். கனி தருகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். அநேகரை நாங்கள் உமக்கு நேராக நடத்தத்தக்கதான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை நீர் சாட்சியாய் நிறுத்துவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.